ஹாய் மினிட்டர்ஸ், இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தான் பேச போறோம். நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா உலகத்துல இருக்கிற அனைத்து முஸ்லிம்களுக்கும் பலஸ்தீனம் ஏன் இவ்வளவு ஒரு முக்கியமான இடமா இருக்குன்னு, அங்க நடக்கிற சண்டைகளால மட்டும் தானா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கிடையாது. அதுக்குள்ள ஒரு ஆழமான பல விஷயங்கள் இருக்கு. வாங்க அதை பத்தி தெளிவா புரிஞ்சுக்கலாம். முதல்ல ரொம்ப முக்கியமான காரணம், இது ஒரு புனிதமான பூமி. முஸ்லிம்களுக்கு மெக்கா மதினாவுக்கு அப்புறம் மூணாவது புனிதமான இடம் எது தெரியுமா? பலஸ்தீனத்துல இருக்கிற அல் அக்ஸா பள்ளிவாசல் தான். நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஆரம்பத்துல முஸ்லிம்கள் தொழுகிறப்போ மெக்காவுல இருக்கிற காபாவை நோக்கியும் தொழல, பலஸ்தீனத்துல இருக்கிற இந்த அல் அக்ஸா பள்ளிவாசலை நோக்கி தான் தொழுதாங்க. இதுதான் முஸ்லிம்களுடைய முதல் கிப்லா, அதாவது தொழுகையின் திசை. அதோடு இல்லாம நம்மளுடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில இருந்து ஒரே இரவு ஒரு அற்புதமான பயணம் இந்த அல் அக்ஸாவுக்கு வந்ததா இஸ்லாம் சொல்லுது. அங்கிருந்து அவங்க விண்ணுலகம் போனாங்க. இதை மெஹராஜ்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு தெய்வீகமான நிகழ்வு நடந்த இடங்கிறதாலேயே இந்த இடம் முஸ்லிம்களுக்கு புனிதமானதா இருக்குது. அப்புறம் பலஸ்தீனத்தை ஒரு நிலமா மட்டும் பார்க்க முடியாது. இது நபிமார்கள் வாழ்ந்த பூமி. ஆபிரகாம், மோசே, தாவூத், சுலைமான், இயேசு, இப்படி நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்ச எத்தனையோ நபிமார்கள் இந்த மண்ணில தான் வாழ்ந்தாங்க. அதனால இது எல்லா முஸ்லிம்களுக்கும் ஒரு தனிப்பட்ட ஆன்மீக தொடர்பு உள்ள ஒரு இடமா இருக்குது. வரலாற்றுல பார்த்தா நம்மளுடைய கலீஃபா உமர் Jerusalem அமைதியா கைப்பற்றினாங்க. அப்ப அங்க இருந்த கிறிஸ்தவர்களையும் யூதர்களையும் அவங்க பாதுகாப்பா பாத்துக்கிட்டாங்க. யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லாம ஒரு சிறந்த அரசாங்கத்தை அவங்க ஏற்படுத்தினாங்க. அப்புறம் சலாஹுதீன் அய்யூப்ங்கிற ஒரு மாவீரர் சிலுவை போர்ல ஜெயிச்சு இந்த இடத்தை மீட்டெடுத்தாங்க. இது புனிதமான இடங்கள்ல பாதுகாக்கிறதுல முஸ்லிம்களோட ஈடுபாட்டை காட்டுது. சரி, இப்ப நடக்கிற விஷயங்களுக்கு வருவோம். ஏன் உலகத்துல இருக்கிற எல்லா முஸ்லிம்களும் பலஸ்தீனத்துக்கு சப்போர்ட் பண்றாங்க, குரல் கொடுக்குறாங்க? அதுக்கு காரணம் அவங்களுடைய வலிதான். 1948ல பலஸ்தீனிய மக்கள் அவங்களுடைய பூர்வீக இடத்துல இருந்து கட்டாயமாக வெளியேற்றப்பட்டாங்க. இது முஸ்லிம்கள் ஒரு மிகப்பெரிய அநியாயமா பாக்குறாங்க. இஸ்லாம் உம்மாங்கிற ஒரு கருத்து இருக்குது. அதாவது உலகத்துல இருக்கிற எல்லா முஸ்லிம்களும் ஒரே ஒரு சமூகம் மாதிரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் கஷ்டம்னா அது எல்லாருக்கும் ஏற்படுற கஷ்டம் மாதிரி. பலஸ்தீனர்கள் படுற கஷ்டம் உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு முஸ்லிம்களுடைய மனசையும் பாதிக்குது. அதனால அது ஒரு தனிப்பட்ட போராட்டம் இல்ல, இது ஒரு கூட்டு வலி. இறுதியா அல் அக்ஸா பள்ளிவாசலை பாதுகாக்கிறது ஒரு பெரிய விஷயம். இந்த பள்ளிவாசலுக்கு ஏதாவது ஆபத்து வர்ற மாதிரி தெரிஞ்சா அது உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு முஸ்லிம்களுடைய மனசையும் கலங்கடிக்கும். அவங்களுடைய புனித தலத்தை பாதுகாக்கிறது அவங்களுடைய கடமையா பாக்குறாங்க. ஆக பாலஸ்தீனங்கிறது முஸ்லிம்களுக்கு வெறும் நிலம் கிடையாது. அது அவங்களுடைய ஆன்மீகத்தோட, வரலாற்றோட, மனசோட கலந்த ஒரு பகுதி. அது வெறும் அரசியல் பிரச்சனை இல்ல, அது உணர்ச்சி பூர்வமான விஷயம். இந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்து என்ன, அதை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு அந்த ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.